ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேகே நகர் பாலத்துக்கிட்ட தான் இருக்கோம். இந்த பாலத்தில் அடிக்கடி டிராஃபிக் ஜாம் ஆகிட்டே இருக்கு. ரெண்டு வண்டியும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல வந்து அந்த பாலத்துக்கிட்ட மாட்டிக்குதுங்க. அதனாலே நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுது. குறிப்பாக இந்த ஸ்கூல் விடுற டைம் நாலு மணிக்கெல்லாம் வந்தால் ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகுது நண்பர்களே. ஒவ்வொரு தடவை வரும்போது ஒரு பத்து நிமிஷம் நிற்க வேண்டியதாக இருக்குது. கரெக்டாக நம்ம வீடியோ எடுக்க போகும்போது ஒரு லாரிக்காரன் நான் வந்து நின்னாரு. அண்ணா இந்த பக்கம் போகாதுன்னா அப்படின்னு நானும் சொன்னேன். சொன்னதை கேட்காம போய் பாலத்துக்கடியில மாட்டிக்கிட்டாரு நண்பர்களே. ரிவர்ஸும் எடுக்க முடியாம முன்னாடியும் போக முடியாம நல்லா மாட்டிக்கிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம மெது மெதுவா ரிவர்ஸ் எடுத்தாரு. எடுக்க எடுக்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் விட்டனால ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு அவரால். மேக்சிமம் லாரி டிரைவர்ல அந்த பாலத்துக்கடியில வந்தீங்கன்னா பாலத்துக்குள்ள போகுமான்னு பார்த்துட்டு வண்டியை விடுங்க. அதனால டிராஃபிக் ஜாம் நிறைய ஆகுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Erode Machan சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.